வருகிறார்கள். Experience versus junior. தலையை சாய்த்து சுத்துங்க, இல்லைன்னா எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. வேகம் முக்கியம் அல்ல, விவேகம்.
செல்வராஜ் அவர்கள் அபாரமாக சுத்திக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது கம்பை பிடுங்கிய தீர்வேன் என்று அபாரமாக சுத்திக் கொண்டிருக்கிறார். அவர்களை ஊக்குவிக்குங்கள். எல்லாரும் கரகோஷம் எழுப்பி ஊக்குவிங்கள்.
டெனிராஜும் சளைத்தவர் அல்ல, வேகத்தை காண்பிக்கின்றார். வேகம் குறையுது. தம்பி தலையை கொஞ்சம் பிடிச்சு பிடிச்சு விடுங்க.
நமக்கு கம்புதான் முக்கியம்.
சூப்பர் super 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 வேகம். ஆனா அணி மாறி போறாரு. அடுத்தது வருகிறார் டிஜேன். பார்த்து பார்த்து ஏற்கனவே தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு. வருகிறார் கண்ணு வேகத்தில்.
ஜெபின் மோசஸ் அவர்கள் இதோ கம்பை நானாவது எப்படியா புடுங்குவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அபாரமாக சுத்திக் கொண்டிருக்கிறார். மாமனா மருமகனா?
மாமனும் மருமகனும் எவனா இருந்தாலும் என்ன, மாமா தான் ஜெயிப்பார் நினைக்கிறேன்.
மருமகனை விட மாட்டேன் என்று மாமா கம்பை புடுங்குவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அபாரம் அபாரம்.
மாமா கம்ப அசத்திட்டாரு, மருமகன் ரெடி ஆயாச்சு. ஓடு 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 ஓடு.
மருமகனே பிடிங்க பிடிங்க பிடிங்க, மருமகனே பிடிங்க.
பிடிங்க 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 விடுங்க. சூப்பர் சூப்பர். தலையை சாய்த்து வரணும், தலையை சுத்தணும்.
இதோ சென்னை சிங்கம் சுத்தி கொண்டிருக்கிறது. சென்னை
தலை தலை நடுவர்கள் கொஞ்சம் கவனித்துக்கோங்க. தலையை அவர்கள் ஊனி சுத்த வேண்டும். தலையை ஊனி சுத்த வேண்டும், அல்லது எண்ணிக்கை எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. தலையை ஊனி சுற்ற வேண்டும், அல்லது எண்ணிக்கை எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது.
கோயில்சன் அவர்கள் இதோ சென்னையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். கோயில்சன்
தலையை சுற்றி தலையை ஊனி சுற்ற வேண்டும், அல்லது எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. தலையை திரும்ப சுத்த சொல்லுங்க. தலையை ஊனி சுத்த சொல்லுங்க. தலையை ஊனி சுத்த சொல்லுங்க. வேகம் வேகம்.
அபாரம் கோயில்சன் அவர்கள் அபாரமாக சேர்க்கிறார். இதோ அடுத்த சிங்கமாக தயாராக உள்ளது ஜெபர்சன் சாமுவேல்.
சென்னையில் நின்று இன்னைக்கு தான் காலையில் வந்தாரு. வந்த உடனே தலையை சுற்றி ஓடுகிறார். போடு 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 போடு. அடுத்தது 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 அடுத்தது
ட்ராக் எங்கேயோ போகுது.
அடுத்தது அடுத்தது. இதோ வருகிறார் எபினேசர் நவீன் அவர்கள். பாப்போம் பாப்போம் பாப்போம். வேகம் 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 வேகம். அடுத்தவங்க முடிச்சாச்சு, முடிச்சு கிளம்புறாங்க. நீங்க வேகத்தை காண்பீங்க. நவீன் அவர்கள் தன் வேகத்தை காண்பிக்கிறார். ஜவசனால் நிக்க கூட முடியவில்லை. அந்த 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 பார்த்து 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 எழுப்புங்க எழுப்புங்க. வேகம் சூப்பர் சூப்பர்.
வந்துட்டாரு, கையை கொடுத்து எழுப்புங்க. அடுத்தது இதோ வருகிறார் நம்மளோட பிரின்ஸ் அவர்கள். வேகத்தையும் விவேகத்தையும் சேர்த்து காண்பிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம்.
பிரின்ஸ் அவர்கள் இதோ ஜெபத்தில் ஈடுபட்டுள்ளார். எப்படியாவது வின் பண்ண வேண்டும் என்று ஜெபத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
இதோ வருகிறார் காட்வின் ரதீஷ். வேகத்தை காண்பிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். வேகம்
தலையை கையில் ஊனி சுத்தவும்.
சப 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 கொஞ்சம் ஸ்பீட். மக்கள் கொஞ்சம் கைகளை இசைத்து கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. முடிய போது செய்யும். வாலிபர் தலையை சுத்தி ஓடுகிறார்கள். தலையை தலை தலை தலையை கவனித்துக் கொள்ளுங்கள்.
இதோ காட்வின் ரதீஷ் அவர்கள் அபாரமாக சுத்திக் கொண்டிருக்கிறார்.
பிரின்ஸ் அவர்கள் முடித்து விட்டார்.
ஓடு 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 அதான் போடு போடு.
Okay okay super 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 super. கடைசி வருகிறது, நெருக்கம் வருகிறது. நெருங்கியாச்சு நெருங்கியாச்சு நெருங்கியாச்சு. இப்ப லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஓடுகிறார்கள்.
பிரதீப் அவர்கள் கம்பை எப்படியாவது நான் பிடுங்கி செல்வேன் என்று வீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறார்.
சூப்பர் சூப்பர், வேகம் வேகமா ஓடுங்க. அந்த ரெடி. தலையை ஊனி சுத்துங்க, தலையை ஊனி சுத்துங்க, தலையை ஊனி சுத்துங்க, தலையை ஊந்தி சுத்துங்கள். Okay ah okay super super super. மின்னலாக தலையை சுத்தின புறம் மின்னலோடு வீடுறாரு. சூப்பர்.
இதோ ஜான்சன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அபாரம் அபாரம், சுத்துங்க சுத்துங்க.
தலையை கொஞ்சம் ஊனி சுத்துற மாதிரி பாருங்க. தலையை ஊனி சுத்துக்கிறாங்க பாருங்க. வேகம் வேகம், சூப்பர் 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 சூப்பர். முடிய போது. தலையை ஊனி சுத்துங்க, துணியை ஊனி சுத்துங்க. நாங்க விட்டாலும் சளைத்தவர்கள் அல்ல. ஒருத்தர் விட்டா என்ன, இதுதாங்க டீம் ஸ்பிரிட். ஒருத்தர் விட்டா என்ன, மற்றவர்கள் நாங்கள் எங்களோட டீமை தூக்கி நிறுத்துவோம் என்று சொல்லி தூக்கி நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
பிளஸிங் அவர்கள் இதோ கம்பை நானாவது பிடுங்கி செல்வேன் என்று நிற்கிறார். தலையை தூக்கக்கூடாது. அபாரமாக இதோ சுத்தி கொண்டிருக்கிறார்.
இளம் வீரர் கண்டுபிடிகள்
கில்பர்ட் சாம் அவர்கள் மிலிட்டரியிலே ஓடணுமா இருக்காது தம்பி, சுத்தி சுத்தி ஓடணும்.
வளைஞ்சு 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 ஓடின ஆட்கள் சுத்தி சுத்தி ஓட எனக்கு கஷ்டமாப்பா.
மிலிட்டரி சிங்கம் இதோ கம்பை சுத்தி கொண்டிருக்கிறது.
பிளெஸிங் சுத்தி முடிக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிளஸிங் பிளஸிங் ஒழுங்காக சுத்தி முடிக்கவில்லை.
பிளெஸிங் சுத்தி முடிக்கவில்லை என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எண்ணம் முடித்த பின்புதான் நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை நடுவர் அனுப்பி விடுவார். அதுவரை நீங்கள் சுற்றி தான் ஆக வேண்டும். உங்கள் எண்ணத்தை அவர் கவனித்துக் கொண்டிருப்பார். முடி ஓகே, ஓடு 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 ஓடு. அடுத்தது
இதோ அவர்கள் சிவில் இன்ஜினியர். இதோ நான் எப்படியாவது கட்டடத்தை கட்டிக் கொள்வேன் என்று சொல்லி கம்பை பிடித்துக் கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அருமையாக அருமையாக தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
தலையை ஊனி சுத்த வேணும், தலையை ஊனி சுத்தணும், தலையை ஊனி சுத்த பிரவீன், தலையை ஊனி சுத்து பிரவீன்.
எப்படியாவது ஒரு அடிக்கல போட்டுருந்த சுதை.
தலையை ஊனி சுத்துங்கள்.
அருமையாக சுதன் அவர்கள் இதோ ஒரு நாடு ஒரு அண்ணாடை போடு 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 போடு, தூக்கி விட்டுருங்க தூக்கி விட்டுருங்க போட்டு.
சூப்பர். அடுத்தது வந்து விட்டார்கள்.
இதோ நிர்மல் அவர்கள் இதோ வாரா வாரா சுத்து சுத்து சுத்து.
அடுத்தது
அதிசய ராஜ் அவர்கள் அருமையாக சுத்தி கொண்டிருக்கிறார்.
சூப்பர் சூப்பர் வேகத்தை காண்பிக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் விவேகத்தோட தலையை ஊந்தி சுத்துங்கள், தலையை ஊந்தி சுத்துங்கள்.
தம்பி நிர்மல் பார்த்து சுத்து சுத்து.
ஒரே லட்சியத்துடன் இருக்கிறீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கம்பு
சூப்பர், அருமை, அருமையாக சுற்றுகிறார்கள் ரெண்டு பேரும். கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க, முடியாது.
நிர்மல் தூங்க கூடாது, சுத்தணும் போடு
சூப்பர். ஆ அங்க போ, அங்க போ.
சுத்துமா.
ஓகே, வந்து விட்டார் நிர்மல் அவர்கள், முடித்து விட்டார். அடுத்தது வருகிறார்
இதோ கோகுல்நாத், ஹரி கோகுல்நாத் வந்துவிட்டார். அபாரம்.
ஜோயல்சன் அவர்களும் இதோ எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக ஓடிக்கொண்டிருக்கிறார். மும்பை எக்ஸ்பிரஸில் வேகத்தை காட்டிலும் வேகத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தலையை கொஞ்சம் ஊனி சுத்துங்க, இல்லைன்னா உங்களுடைய சுற்றுகள் எண்ணப்பட மாட்டாது. தலையை ஊனி சுட்டுங்கள்,
இதோ கோகுல்நாத் அவர்கள் டான்ஸ் ஸ்டெப் போட்டுக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது இந்த ஸ்டெப்பை முடித்து விட வேண்டும் என்று சொல்லி அபாரமாக சுத்திக் கொண்டிருக்கிறார்.
தலையை ஊனி சுட்டுங்கள் ஜோயல்சன் அவர்களே, தலையை ஊனி சுட்டுங்க,
கையில தலையை ஊட வேண்டும்.
தலையை ஊந்தி சுத்தணும், உண்டு சுத்தணும்.
இதோ அபாரமாக அனுப்பிவிடுங்கள் அனுப்பிவிடுங்கள்.
அனுப்பிவிடுங்க. கடைசி ஆளு வருகிறார்.
அபாரம் அபாரம் அபாரம்.
கடைசி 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 ஆளு.
அடுத்த
அங்கே கடைசி ஆளு யாரு? பிடிங்க, பிடிச்சு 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 தள்ளி விடுங்க கொஞ்சம். இது வந்து விட்டார் அபிஷேக், பெல்வினா, அபிஷேகா,
பெல்வின் அவர்கள், பெல்வின் அவர்கள் அபாரமாக சுத்திக் கொண்டிருக்கிறார்.
ஏயா பியா, ஏயா பியா, அபிஷேகா, பெல்வினா.
அபிஷேகா மில்ட்ரியா இதோ அபாரமாக சுத்திக் கொண்டிருக்கிறார்.
தலை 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 ஊனி சுட்டுங்க, தலையை ஊனி சுட்டுங்க, தலையை ஊனி சுட்டுங்க, தலையை ஊனி சுட்டுங்க. கடைசி நபர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இதோ
ஓ அபாரம் அபாரம் அபாரம்.
super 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 super. Gilbert அவர்களின் அணி வெற்றி பெற்றுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதை எப்படி ஆன் பண்ணா?
அவர்களுக்கு